வழிகாட்டி மூலம் நிறைய பேருக்கு ஜீரோவில் இருக்கிறவங்கள கூட ஹீரோவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. முயற்சி தான், இது மட்டுமே சாத்தியம் கிடையாது. நம்பிக்கை இருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வாழ்க்கையில் நான் வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பங்க, பிள்ளைகள் என் பேச்சு கேட்கறது இல்லை, புருஷன் என் பேச்சு கேட்கறது இல்லை, கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் முயற்சி பண்ணலாம். நாங்கள் சொல்லக்கூடிய சில மெத்தடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். நம்பிக்கை இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே முயற்சி தான். யாருடைய தலையெழுத்தும் யாருடைய விதியும் யாருக்கும் மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை. ஆனால் ஒரு சில பேருக்கு நாங்கள் சொல்லக்கூடியது அப்படியே பலிக்குதுன்றாங்க. நிறைய மக்களுக்கு வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கும் வாழ்க்கை மாற முயற்சி செய்யுங்கள். குருஜி வாக்கு, குருஜி வழிகாட்டி மூலம் நிறைய பேருக்கு ஜீரோவில் இருக்கிறவங்கள கூட ஹீரோவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. முயற்சி தான், இது மட்டுமே சாத்தியம் கிடையாது. நம்பிக்கை இருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வாழ்க்கையில் நான் வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பங்க, பிள்ளைகள் என் பேச்சு கேட்கறது இல்லை, புருஷன் என் பேச்சு கேட்கறது இல்லை, கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் முயற்சி பண்ணலாம். நாங்கள் சொல்லக்கூடிய சில மெத்தடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். நம்பிக்கை இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே முயற்சி தான். யாருடைய தலையெழுத்தும் யாருடைய விதியும் யாருக்கும் மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை. ஆனால் ஒரு சில பேருக்கு நாங்கள் சொல்லக்கூடியது அப்படியே பலிக்குதுன்றாங்க. நிறைய மக்களுக்கு வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கும் வாழ்க்கை மாற முயற்சி செய்யுங்கள். குருஜி வாக்கு, குருஜி வழிகாட்டி மூலம் நிறைய பேருக்கு ஜீரோவில் இருக்கிறவங்கள கூட ஹீரோவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. முயற்சி தான், இது மட்டுமே சாத்தியம் கிடையாது. நம்பிக்கை இருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வாழ்க்கையில் நான் வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பங்க, பிள்ளைகள் என் பேச்சு கேட்கறது இல்லை, புருஷன் என் பேச்சு கேட்கறது இல்லை, கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் முயற்சி பண்ணலாம். நாங்கள் சொல்லக்கூடிய சில மெத்தடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். நம்பிக்கை இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே முயற்சி தான். யாருடைய தலையெழுத்தும் யாருடைய விதியும் யாருக்கும் மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை.
ஆனால் ஒரு சில பேருக்கு நாங்கள் சொல்லக்கூடியது அப்படியே பலிக்குதுன்றாங்க. நிறைய மக்களுக்கு வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கும் வாழ்க்கை மாற முயற்சி செய்யுங்கள். குருஜி வாக்கு, குருஜி வழிகாட்டி மூலம் நிறைய பேருக்கு ஜீரோவில் இருக்கிறவங்கள கூட ஹீரோவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. முயற்சி தான், இது மட்டுமே சாத்தியம் கிடையாது. நம்பிக்கை இருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வாழ்க்கையில் நான் வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பங்க, பிள்ளைகள் என் பேச்சு கேட்கறது இல்லை, புருஷன் என் பேச்சு கேட்கறது இல்லை, கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் முயற்சி பண்ணலாம். நாங்கள் சொல்லக்கூடிய சில மெத்தடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். நம்பிக்கை இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே முயற்சி தான். யாருடைய தலையெழுத்தும் யாருடைய விதியும் யாருக்கும் மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை. ஆனால் ஒரு சில பேருக்கு நாங்கள் சொல்லக்கூடியது அப்படியே பலிக்குதுன்றாங்க. நிறைய மக்களுக்கு வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்றாங்க. உங்களுக்கும் வாழ்க்கை மாற முயற்சி செய்யுங்கள். குருஜி வாக்கு, குருஜி வழிகாட்டி மூலம் நிறைய பேருக்கு ஜீரோவில் இருக்கிறவங்கள கூட ஹீரோவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. முயற்சி தான், இது மட்டுமே சாத்தியம் கிடையாது. நம்பிக்கை இருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வாழ்க்கையில் நான் வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பங்க, பிள்ளைகள் என் பேச்சு கேட்கறது இல்லை, புருஷன் என் பேச்சு கேட்கறது இல்லை, கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் முயற்சி பண்ணலாம். நாங்கள் சொல்லக்கூடிய சில மெத்தடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். நம்பிக்கை இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க ட்ரை பண்ணி.